Hello friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் போன வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். நம்ம நிலத்தில் நடவு செஞ்ச seven days ரோஸில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு மொட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மொட்டு வந்து பெருசாகி இப்போ ஃப்ளவர் ஆகிருக்கு. ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே வந்துருச்சு. ஆனால் இது அதாவது இன்றைக்கி வீடியோ போடுறேன் இல்லையா, ஸோ மூணு நாளைக்கு முன்னாடியே ஃப்ளவரிங் ஆயிடுச்சு. நம்ம மொட்டு வச்சு போட்ட ஒரு வீ ஒரு வீடியோ வந்து ஒரு வாரம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து சரி அந்த மொட்டு விரியறதுக்காக நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீன் கழுவுன தண்ணி வந்து கொடுத்துருந்தோம் இல்லைங்களா. ஸோ மீன் கழுவுன தண்ணி வந்துட்டு ஒரு ஒரு மக்கு எடுத்துக்கிட்டு அந்த மக்கோட ஒரு அஞ்சு மடங்கு நல்ல தண்ணியோ அல்லது உப்பு தண்ணியோ ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு கற்பூரம் கொஞ்சோண்டு பிச்சு போட்டுட்டு அதுலேயே ஒரு கிராம்பு, கற்பூரம் மட்டும் தான் போட்டேன். கற்பூரமும் மஞ்சள் தூளும் போட்டேன். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிருக்கேன். ஸோ அப்படி ஊற்றுனப்போ வந்துட்டு நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா துளிர் விட்டுருச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம் செங்கலரில் ஒரு துளிர் தெரியும். அது வந்து ஒன் வீக்குக்கு முன்னாடி கொடுத்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வாழைப்பழ தோல் கரைசல் கொடுத்தேன். கரைசல் கொடுத்ததுமே பூ வந்து விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது வந்து சைஸ் கிடையாது. இன்னும் நம்ம பெரிய சைஸில் ஃப்ளவரை வந்து இது பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது வந்து ஊட்டச்சத்து வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ளவர் வந்து குட்டியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூத்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருந்தது. seven days அப்படிங்கிறங்காட்டி நம்ம கொஞ்சம் நாளைக்கு வந்து பொறிக்காமல் விட்டுறலாம், அது ஒன்றும் ஆகாது. நான் வந்து சரி இன்றைக்கி வந்து சாட்டர்டேங்களா மண்டே பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சாட்டர்டே ஏன் பொறிக்கக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை, சரி ஸ்கூலுக்கு போகிறப்ப குழந்தைங்க வச்சுட்டு போவாங்கன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட ரெண்டு ஃப்ளவர். ஆனால் ஒரே ஒரு ஃப்ளவர் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சைடு நான் அலோவேரா வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நாய் வந்து உட்காந்துருச்சுங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுச்சு அப்படின்னா செடியை அப்படியே திருப்பி விட்டுருச்சு. திருப்பி விட்டுருச்சுன்னா அங்கே ஒரு seven days rose ஒன்று தொங்குன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அது ஆக்சுவலாக பூவே தொங்குன மாதிரி தான் இருந்தது. உடச்சி விட்டுருச்சா என்னன்னு தெரியல, சம்திங் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. சரி கட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு அதை அப்படியே விட்டுட்டேன். அப்படியே அது வந்து அந்த சைடு இருக்கிற அந்த இதே வந்து பிரான்ச்சே வந்து இந்த சைடு வந்துருந்தது. என்னடா இது இந்த பக்கம் வந்திருக்குன்னு பார்த்தா அந்த நாய் வந்து உள்ளே பூந்து வெயிலுக்கு வந்து நல்லா இங்கே ஈரமாக இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி வந்து உட்காந்துருக்கும் போல். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரின்னு தொட்டியெல்லாம் வச்சு விட்ருக்கேன். அந்த சைடு உள்ளே எதுவும் வராத மாதிரி இந்த பக்கமும் கல் வச்சு விட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து கவனமாக வெளியே வைக்கிறவங்க, நிலத்துல வைக்கிறவங்க இதெல்லாம் பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே ஸ்பேஸ் வச்சு வச்சா பரவாயில்ல, ஆனால் வெளியே வைக்கிறது கொஞ்சம் அன்சேஃப் தான். பக்கத்து வீட்லேயே எல்லோரும் வெளியெல்லாம் பூவை பொறிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இருப்பினும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ நம்மளோட அப்டேட் இதுதாங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.